அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம பார்க்கக்கூடிய இந்த ஐந்து வார்த்தைகளுக்கான கருத்துக்களை பார்க்கலாம். முதல்ல பிரேசில். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டோக்கியோவில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் ஆடவர் கால்பந்தில் தங்கம் வென்ற நாடு பிரேசில். இரண்டாவது நேஷன் ஃபர்ஸ்ட் ஆல்வேஸ் ஃபர்ஸ்ட். எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தின் கருத்துரு நேஷன் ஃபர்ஸ்ட் ஆல்வேஸ் ஃபர்ஸ்ட். மாநில மறுசீரமைப்பு சட்டம். மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் படி மொழியின் அடிப்படையில இந்தியாவில் மாநிலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்னாம் தேதி உருவாக்கப்பட்டது. பதினான்கு மாநிலங்கள், ஆறு மத்திய பகுதிகள் அன்று உருவாக்கப்பட்டது. இரண்டாவது நான்காவது சதுப்பு நிலக்காடு. பிச்சாவரம் சதுப்பு நிலக்காடு கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திற்கு அருகில் இருக்கு. ஆயிரத்தி நூறு ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட உலகின் இரண்டாவது சதுப்பு நிலக்காடாக இருக்கிறது. ஆகஸ்ட் பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு, அதாவது ஆகஸ்ட் பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தனது முதல் காகிதமற்ற பட்ஜெட்டை தாக்கல் செய்த முதல் மாநிலம் தமிழ்நாடு. அடுத்த வீடியோல வேறு ஐந்து வார்த்தைகளும் அதற்கான கருத்துக்களோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.